بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. الحمد لله. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، ولله الحمد. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் புனிதமிகு ரமதானுடைய மாதத்தை அடைந்து கொண்டு அந்த மாதத்திலே அந்த மாதம் முழுவதும் நோன்பிருந்து அந்த மாதத்தை பூர்த்தி செய்தவர்களாக அல்லாஹுடைய ஏற்பாட்டோடு அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் நாங்கள் இந்த ஈதுல் ஃபித்ர் பெருநாளுடைய தினத்தை கொண்டாடும் முகமாக அதனுடைய தொழுகையிலே ஈடுபட்டுவிட்டு அந்த தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பிரசங்கத்தை கேட்டுவிட்டு செல்வதற்காக வேண்டி நாங்கள் உட்கார்ந்திருக்கின்றோம். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் இந்த ரமதானுடைய காலத்திலே பெற்றுக்கொண்ட பாடங்கள், நாங்கள் கற்றுக்கொண்ட அந்த விடயங்களை மிகவும் இலகுவாக எங்களது வாழ்க்கையிலே மறந்துவிட முடியாது. நாங்கள் என்னென்ன பாடங்களை, என்னென்ன பயிற்சிகளை அந்த ரமதானுடைய காலத்திலே பெற்றுக்கொண்டோமோ அவற்றை நாங்கள் எல்லா காலங்களிலும் பிரதிபலிக்கக்கூடிய மக்களாக, எல்லா காலங்களிலும் அமல்படுத்தக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும் என்பதுதான் ரமதான் எங்களிடத்திலே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. மாறாக ரமதானுடைய காலத்தில் மாத்திரம் அல்லாஹுவோடு நெருக்கமாக இருப்போம், அல்லாஹுக்கு கட்டுப்படுவோம், அல்லாஹுக்காக நோன்பு வைப்போம், அல்லாஹுக்காக இரவு வணக்கத்திலே ஈடுபடுவோம் என்று சொல்லிவிட்டு ரமதான் முடிந்த கையோடு நாங்கள் அவற்றை அனைத்தையுமே மறந்துவிட்டு மீண்டும் எங்களுக்கு பழைய வாழ்க்கைக்கு திரும்பி திரும்பிவிட முடியாது. அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில எங்களுக்கு இந்த ரமதானுடைய காலத்தை ஒரு சிறந்த ஒரு பயிற்சிக்கான ஒரு காலமாக தந்திருக்கின்றது. அதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அதற்கான ஒரு முழுமையான ஒரு பயிற்சியை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதானுடைய காலத்திலே நாங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்குரிய நன்மைகளை, அதற்கான பரிசில்களை, அதற்காக அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகளை எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய இரண்டு சந்தோஷங்கள் என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அந்த இரண்டு சந்தோஷங்களிலே ஒரு சந்தோஷம் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே பெறக்கூடிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நாங்கள் ஒவ்வொரு நோன்பு திறக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் நாங்கள் பார்த்தோம். அதே போன்று அன்புக்குரியவர்களே, அந்த சந்தோஷங்களிலே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான் இந்த சந்தோஷம், நாங்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த பெருநாளுடைய தினத்தினுடைய சந்தோஷமாக இருக்கின்றது. இது முதலாவது சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த உலகத்திலே நாங்கள் பெறக்கூடிய சந்தோஷமாக இருக்கின்றது. நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலும் அதே போன்று பெருநாளுடைய தினத்திலும் நாங்கள் இந்த பார்க்கக்கூடிய, நாங்கள் அடையக்கூடிய சந்தோஷமாக இருக்கின்றது. அடுத்த சந்தோஷம் அன்புக்குரியவர்களே, நாளை மறுமையில நாங்கள் எந்த ரப்புக்காக நோன்பு வைத்தோமோ, எவனுக்கு எந்த அல்லாஹ்வுக்காக நாங்கள் இபாதத்துக்களை செய்தோமோ, எந்த அல்லாஹுவை வழிபடுவதற்காக நாங்கள் இபாதத்துக்களை செய்வதற்காக அவ்வளவு சிரமங்களை எல்லாம் பாராமல் அல்லாஹ்வுக்காக தியாகங்களை செய்தோமோ, அந்த ரப்பை பார்க்கின்ற பொழுது இருக்கின்ற சந்தோஷம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை மிக தெளிவாக புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட செய்தியிலே எங்களுக்கு சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உலகத்தில் பெறக்கூடிய சந்தோஷத்தை நாங்கள், நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நாங்கள் பெற்றுவிட்டோம். நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கின்ற அந்த அந்த சந்திப்பை, அந்த சந்தோஷத்தை நாங்கள் பெற இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் அவனை சந்திக்கின்ற அந்த பாக்கியத்தை எங்களுக்கு இலகுபடுத்தி தர வேண்டும். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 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 விஷயத்தை எங்களுக்கு விளங்கப்படுத்துகின்ற பொழுது, நாளை மறுமையிலே ஒரு முஸ்லிமுக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை, அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுது இருக்கின்ற சந்தோஷத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இன்னும் மேலதிகமாக சொல்கிறார்கள். அன்புக்கினிய சகோதரர்களே, நாங்கள் நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா எங்களை கண்ணியப்படுத்தும் முகமாக என்ன செய்வான்? அந்த ரையான் என்ற வாசலூடாக சுவர்க்கத்துக்கு அழைப்பான். சுவர்க்கத்துக்கு மலக்குமார்கள் அழைப்பார்கள். அல்லாஹு தஆலா நோன்பாளிக்கு மாத்திரம் பிரத்யேகமாக ஏற்பாடு செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த வாசல், அந்த வாசலால் நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் நுழைய முடியாது. மலக்குமார்கள் கூப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள், நோன்பாளிகளே வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள். நோன்பாளிகள் அந்த வாயிலால் சுவர்க்கத்துக்கு நுழைந்ததும் அந்த வாயில் மூடப்படும், அந்த வாயிலால வேறு யாருக்கும் நுழைய முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய, ஒரு சந்தர்ப்பம் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியை தான் நாங்கள் ரமதானுடைய காலத்திலே பெற்றோம். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி பெற்ற அந்த பயிற்சியை நாங்கள் ஏனைய காலங்களிலும் நாங்கள் ஏனைய காலங்களிலும் நாங்கள் அவற்றை பிரயோகப்படுத்த வேண்டும். ஏனைய காலங்களிலும் அந்த பயிற்சியை நாங்கள் மறந்துவிடக்கூடாது அன்புக்குரியவர்களே. அதே நேரம் நாளை மறுமையில ரப்பை சந்திக்கின்ற பொழுது இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்திலே இன்னும் ஒரு சந்தோஷத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது இந்த உலகத்திலே நாங்கள் ஏதாவது எங்களுடைய சக நண்பர்களுக்கு, சக அடியார்களுக்கு நாங்கள் ஏதாவது பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தால், பாவங்களை செய்திருந்தால், ஏதாவது தீங்கு செய்திருந்தால், எங்களது நன்மையிலிருந்து நாளை மறுமையிலே அல்லாஹ் என்ன செய்வான்? அவர்களுக்கு எடுத்துக் கொடுப்பான், அவர்களுக்கு எடுத்துக் கொடுப்பான். எல்லா நன்மையிலிருந்தும் எடுத்துக் கொடுக்கப்படும். ஆனால் இந்த நோன்பு என்ற நன்மையிலிருந்து ஒரு நாளும் என்ன செய்யப்பட மாட்டாது, அந்த நன்மை மற்றவர்களுக்கு எடுத்துக் கொடுக்கப்பட மாட்டாது.
நாங்கள் செய்த ஏனைய நல்லறங்களுடைய நன்மைகள், நாங்கள் இன்னொரு அடியானுக்கு பாவம் செய்திருந்தால், இன்னொரு அடியானுக்கு அநியாயம் செய்திருந்தால் அந்த நன்மைகள் எடுத்துக் கொடுக்கப்படும். ஆனால் இந்த நோன்பினுடைய நன்மை எடுத்துக் கொடுக்கப்பட மாட்டாது என்பதனையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தி நாங்கள் பார்க்கின்றோம். அப்படி அந்த நோன்பினுடைய நன்மை எடுத்துக் கொடுக்கப்படாமல் கடைசிக்கு அவனுக்கு மிஞ்சக்கூடிய அந்த நோன்பினுடைய நன்மையோடு அவன் என்ன செய்வான், சுவர்க்கத்துக்கு நுழைவான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, எனவே நாங்கள் இந்த ரமதானுடைய காலத்திலே பெற்ற அந்த மிகப்பெரிய பயிற்சியை நாங்கள் ஏனைய காலங்களிலும் பிரயோகிக்கும் முகமாக நாங்கள் முதலாவதாக ரமதானோடு நோன்பு முடிந்து விட்டது என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. ரமதான் அல்லாத காலங்களிலும் சுன்னத்தான நோன்புகள் இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலே ஆறு நோன்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடிப்பதை எங்களுக்கு என்ன செய்கிறார்கள், எங்களை ஆர்வப்படுத்துகிறார்கள். யார் வந்து ரமதானிலே நோன்பு நோன்பு வைத்து அதற்கு பின்னால் ஷவ்வாலிலே ஆறு நோன்பை பிடிப்பாரோ அவர் வந்து ஃபக்க அன்னமா சாம தஹர குல்லு, அவர் வந்து ஒரு வருடம் முழுக்க நோன்பு இருந்ததற்கு சமனாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று ஏனைய சுன்னத்தான நோன்புகளை திங்கள் வியாழன் போன்ற தினங்களிலே பிடிக்கக்கூடிய நோன்புகள், அதே போன்று ஐயாமுல் பீத் என்று சொல்லப்படக்கூடிய பிறை பதிமூன்று பதினான்கு பதினைந்து ஆகிய தினங்களிலே பிடிக்கப்படக்கூடிய அந்த நோன்புகள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, ரமதானோடு நோன்பு முடிந்து விட்டு நினைக்கக்கூடாது. சில மக்களுடைய நிலைமை எப்படி என்று சொன்னால், ரமலானிலே விட்ட நோன்புகளை கூட ஏனைய காலங்களிலே பிடிப்பதற்கு மறந்து விடுகிறார்கள். அதாவது அடுத்த ரமதான் வந்தால் தான் நோன்பை பற்றி யோசிக்கிறார்கள். அந்த நிலைமை எங்களிடத்தில் இருக்கக்கூடாது அன்புக்குரியவர்களே. இந்த சுன்னத்தான நோன்புகளை நாங்கள் பிடிப்பதனூடாக ரமதானிலே பெற்ற படிப்பினை நாங்கள் பிரயோகப்படுத்த வேண்டும். அதே போன்று ரமதானிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம் தான் இரவு வணக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த வணக்கம். இந்த இரவு வணக்கத்தை பொறுத்தவரையில் அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா எப்பொழுதும் விரும்பக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வணக்கமாக இருக்கின்றது. இந்த வணக்கத்தையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்களால் முடியுமான வரைக்கும் நாங்கள் ஆர்வத்தோடு ஆசையோடு நாங்கள் செய்ய வேண்டும். ரமதானுடைய காலத்தில் மாத்திரம்தான் தஹஜ்ஜத் தொழுகை என்றும், ரமதானுடைய காலத்தில் மாத்திரம்தான் கியாமுல் லைல் என்றும் நாங்கள் விளங்கி வைத்துக் கொள்ளக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லா காலத்திலும் அல்லாஹு தஆலா இரவினுடைய கடைசி பகுதியிலே அடிவானத்துக்கு இறங்கிக் கொண்டிருக்கின்றான். அப்ப அந்த நேரத்திலே நாங்கள் அல்லாஹுவை நாங்கள் நெருங்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கேட்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போன்று இந்த ரமதானுடைய காலத்திலே நாங்கள் அதிகமாக சதக்காக்களை செய்தோம், அதிகமாக மக்களுக்கு எங்களது பக்கத்து வீட்டாருக்கு நாங்கள் உதவி செய்தோம், எங்களோடு இருக்கக்கூடியவருக்கு நாங்கள் உதவி செய்தோம். அன்புக்குரியவர்களே, இந்த சதக்காக்களை நாங்கள் செய்த இந்த உதவிகளை ரமதானோடு மறந்துவிடக் கூடாது. ரமதான் அல்லாத காலங்களிலும் நாங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக தாய்மார்கள், சகோதரிகள் தங்களால் முடியுமானவற்றை சதக்கா செய்ய வேண்டும். தங்களுக்கு தங்களது கணவன்மார் கொடுக்கக்கூடியதிலிருந்து தங்களுக்காக, தங்களுடைய கபருக்காக என்ன செய்ய வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த சதக்கா என்று சொல்லக்கூடிய அமல் இஸ்லாத்திலே மிகவும் வரவேற்கப்படக்கூடியதாக இருக்கின்றது, மிகவும் அல்லாஹு தஆலா விரும்பக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட நல்லறங்களை நாங்கள் ஆசையோடு ஆர்வத்தோடு ஏனைய காலங்களிலும் செய்ய வேண்டும். அதே போன்று அன்புக்குரியவர்களே, இந்த பெருநாளுடைய தினம் தினம் என்பது ரமதானுடைய காலத்திலே நாங்கள் மிகவும் பக்குவமாக இருந்துவிட்டு பெருநாளுடைய தினம் என்பது நாங்கள் எங்களுக்கு அதாவது தடை செய்யப்பட்டவைகள் அனைத்தும் ஆகுமாக்கப்பட்ட நாள் என்று நாங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. இஸ்லாம் சில விஷயங்களை எங்களுக்கு பெருநாளுடைய தினத்திலே ஆகுமாக்குகின்றது. ஆகுமாக்கப்பட்ட விளையாட்டுகளை இஸ்லாம் எங்களுக்கு அனுமதிக்கின்றது. ஆனால் சில மக்கள் நினைத்து விடக்கூடாது, அதாவது ரமதானுடைய காலத்திலே நாங்கள் செய்யாமல் இருந்த ஹராமான செயல்கள் எல்லாம் அனைத்தையும் இந்த பெருநாளிலே செய்யலாம் என்று நாங்கள் விளங்கி விளங்கி வைக்கக்கூடாது. ஹராம் என்று சொன்னால் அது ரமதானுடைய காலத்தில் மாத்திரமல்ல, எல்லா காலத்திலும் தான் ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் விளங்க வேண்டும். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போன்று இந்த இந்த பெருநாளுடைய தினத்திலே மிக முக்கியமாக நாங்கள் உறவுகளுக்கு மத்தியிலே ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உறவுகளோடு ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தால் அவற்றை நிறைவு செய்து அவற்றை இல்லாமல் ஆக்கிக் கொண்டு நாங்கள் எங்களது உறவு பாலத்தை நாங்கள் மீட்டிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நன்மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி இந்த ரமதானுடைய காலத்திலே நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த படிப்பினைகளை இந்த பெருநாளுடைய தினத்திலும் அதற்கு பின்னால் வரக்கூடிய நாட்களிலும் மறக்காமல் அந்த படிப்பினைகளை எங்களது வாழ்க்கையில் அமல்படுத்தக்கூடிய மக்களாகவும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய கசடுகளை, எங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது எங்களுடைய உறவுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பிணக்குகள் எல்லாம் இல்லாமலாக்கி எல்லோரோடும் நல்ல முறையிலே அன்பாக பண்பாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு அன்புக்கும் பெருமைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நாங்கள் நோற்ற நோன்பையும் அதே போன்று ரமலானுடைய காலத்தில் செய்த இன்னொரு அமல்களையும் அல்லாஹு தஆலா முழுமையாக அங்கீகரித்து எங்களை நாளை மறுமையிலே அந்த ரையான் என்ற சுவர்க்கத்தினூடாக சுவர்க்கத்துக்குள் நுழைவிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம்.